Jananayagan படம் ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகதா இருந்தது. தணிக்கை குழு சான்றிதழ் வழங்காத காரணத்தினாலையும் உயர்நீதிமன்றம் அதை 21ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க.
சென்சர் அப்படின்றது வந்து ஒரு சாதாரணமான ஒரு ப்ராசஸ் தான். ஒரு கடைசி ஒரு வாரம் டைம் இருந்தா போறோம், நம்ம ஒரு படத்தை தணிக்கை பண்ணிட்டு நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம். இப்படிதான் ஒரு மனநிலை வந்து ஒரு தயாரிப்பாளரா எனக்கு இருந்தது இதுவரையும்.
கண்டிப்பா.
இந்த நிகழ்வுக்கெல்லாம் பிறகு வந்து தணிக்கை என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா மாறிடுச்சு.
parasakthi யும் jananayagan ரெண்டுமே ஒரே நாளில் தான் கொடுக்கப்படுறாங்க. parasakthi க்கு வந்து அனுமதி கொடுக்கப்பட்டுருச்சு, ஏன் இதுக்கு கொடுக்கல சான்றிதழ் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்காங்க.
விவரம் புரியாதவங்க நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. parasakthi படத்துல என்னன்னா, அவங்க வந்து எடுத்த உடனே வந்து இந்த படத்துக்கு நாங்க சென்சர் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க உடனே ரிவைசிங் கமிட்டி போயிட்டாங்க. உடனே
ஏப்பா இவங்க ஏன் போகல சார்?
டைம்ல கொடுக்கல. 5ஆம் தேதி தான் ரிவைசிங் கமிட்டி சொல்றாங்க. ஆனா parasakthi படத்துக்கு 26ஆம் தேதி சொல்லிட்டாங்க ரிவைசிங் கமிட்டி போகணும்னு சொல்லிட்டு.
சார், இப்போ உயர்நீதிமன்றமே கேள்வி எழுப்பியிருக்காங்க, நீங்க தணிக்கை சான்றிதழ் வராம ஜனவரி 9 தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி நீங்க எப்படி அறிவிச்சீங்க? உங்களுடைய அவசரத்துக்காக நாங்கள் தீர்ப்பு வழங்க முடியாது அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க சார்.
இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா 22ஆம் தேதி தான் சென்சர் ப்ராசஸ் இனிஷியேட் ஆகுது. 18ஆம் தேதி அப்ளை பண்றாங்க, 22ஆம் தேதி பாக்குறாங்க. 18ல இருந்து 9 நாள் வச்சுங்களேன் படம் ரிலீஸ். எத்தனை நாள் இருக்கு உங்களுக்கு? 13 + 8 நாள், 21 நாட்கள் முன்னாடி தான் நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்க.
எஸ்.
இந்த டைம் ஃப்ரேமை தான் அவங்க உங்களுக்கு அகேன்ஸ்டா யூஸ் பண்ணிட்டாங்க.
21ஆம் தேதிக்கு அப்புறமாச்சும் படம் ரிலீஸ் ஆகுமா, இல்லை இந்த மாதம்லாம் முடிஞ்சிருமா சார்?
21ஆம் தேதி ஹியரிங் தான் வரும். ஜட்ஜ்மெண்ட் வந்து எப்போ வரும் நம்மளால இப்ப கணிக்கவே முடியாது. அது வந்து அவங்க கிட்ட தான் இருக்கு.
National Arogya Expo and
AYUSH Conclave.
நம்ம சென்னையில்
மணப்பாக்கத்தில் உள்ள Heartfulness Institute Memorial ஆசிரமில்.
Babuji.
January 9 to 12.
Click the link below and register.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் திரைப்பட தயாரிப்பாளர், விநியோகஸ்தர், இயக்குனர், நடிகர்னு பல்முக திறமையை கொண்ட ஐயா தனஞ்சயன் அவர் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
Jananayagan படம் ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகதா இருந்தது. இப்போ சில காரணங்களால தணிக்கை குழு சான்றிதழ் வழங்காத காரணத்தினாலையும் அதே மாதிரி உயர்நீதிமன்றம் அதை 21ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகாது ஒட்டுமொத்த திரைத்துறை மட்டும் இல்லாமல் தமிழ்நாடே ஒரு அதிர்ச்சியாக இருக்குன்றதான் சொல்லலாம். இது எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
சென்சர் அப்படின்றது வந்து ஒரு சாதாரணமான ஒரு ப்ராசஸ் தான். இது வரைக்கும் ஒரு சினிமா எடுக்கும்போது நம்ம பாத்தீங்கன்னா ஒரு கடைசி ஒரு வாரம் டைம் இருந்தா போறோம், நம்ம ஒரு படத்தை தணிக்கை பண்ணிட்டு நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம். இப்படிதான் ஒரு மனநிலை வந்து ஒரு தயாரிப்பாளரா எனக்கு இருந்தது இதுவரையும்.
கண்டிப்பா.
இப்ப இந்த நிகழ்வுக்கெல்லாம் பிறகு வந்து தணிக்கை என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா மாறிடுச்சு. அதாவது நம்ம திரைப்படம் வெளியாகுமா இல்லையா? இப்போ இவங்களுக்கு மட்டும் நம்ம பேர்ல ஏதாவது ஒரு கோபம் இருந்ததுன்னா, ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பேர்ல பிரச்சனை இருந்ததுன்னா நம்ம படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க, அப்ப நம்ம வந்து மாட்டிப்போம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. மிகப்பெரிய படம், அதாவது உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு படம், கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல முதலீட்டுல எடுக்கப்பட்ட ஒரு படம்.
கண்டிப்பா.
அந்த படத்துக்கு வந்து அதுவும் ஒரு அடுத்த கட்டமா சினிமா விட்டுட்டு நான் வந்து அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்ற ஒரு நடிகருடைய படம் வெளியாகும் போது இதுவரையும் இந்தியன் சினிமால நடக்காத ஒரு நிகழ்வு நடந்திருக்கு.
ம்.
அது எப்படின்னா, ஒரு திரைப்படம் நீங்க வந்து சென்சர் காமிச்சிங்க வச்சுங்களேன். இப்ப நான் சமீபத்துல என்னோட ஒரு படம் சென்சர் ஆச்சு. அதுல என்னன்னா, அவங்க வந்து ஏ ரேட்டிங் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏ ரேட்டிங் எங்களால, அதாவது எக்ஸாமினிங் கமிட்டின்னு சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் டீம் 5 பேர் கொண்ட குழு, அதுல 4 பேர் வெளியாளுங்க இருப்பாங்க, ஒருத்தர் வந்து சென்சர் ஆபீசர் இருப்பாரு. இப்ப 5 பேர் கொண்ட குழு பார்த்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க, இல்ல சார் இந்த படத்தை ஏ சர்டிபிகேட் கொடுக்கணும் அப்படின்னும் போது நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னோம். காதல் என்பது பொது உடைமை. அப்போ உங்க இஷ்டம் சார், நீங்க ரிவைசிங் கமிட்டி போங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க உடனே ரிவைசிங் கமிட்டிக்கு அப்பீல் மறுநாளே வந்து நாங்க அப்ளை பண்ணிட்டோம். அப்ளை பண்ண உடனே ஒரு 4 நாட்கள்ல ரிவைசிங் கமிட்டி படம் பார்த்தாங்க. அவங்க ஒண்ணுமே சொல்லல, இது சூப்பரா இருக்கு, படம் சூப்பரா இருக்கு, யூஏ ரேட்டிங் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டோம். எங்களுக்கு சர்டிபிகேட் வந்துடுச்சு. இப்போ அந்த யூஏ ரேட்டிங் கொடுக்குறேன்னு சொன்ன உடனே எங்களுக்கு ஒரு மெயில் வருது. எங்கிறது சிஇஓ கிட்ட இருந்து மெயில் வருது பாம்பேல இருந்து. உங்க படத்துக்கு நாங்க வந்து ரிவைசிங் கமிட்டி மூலமா யூஏ ரேட்டிங் கொடுத்துருக்கோம், இதுதான் 2 இடத்துல நீங்க மியூட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு அதுல எழுதியிருந்தாங்க. நாங்க ஓகேன்னு சொன்னோம். மறுநாள் வந்து அது பிறகு நான் வந்து அந்த பக்கமே போல, அந்த விஷயத்துக்கே போல. எங்க ஆபீஸ்ல டைரக்டர் என்ன பண்ணாரு, நேரா போனாரு, அந்த 2 மியூட்டை பண்ணி கையில டெலிவரி பண்ணிட்டு வந்தார், சர்டிஃபிகேட் வந்துடுச்சு. இவ்வளவுதான் சிம்பிளான ப்ராசஸ் சென்சர்னா. இதுக்கு மேல நீங்க எதுவுமே பண்ண முடியாது. முதல் முறையா ஒண்ணு நடக்குது. அந்த லெட்டர் வந்த பிறகு சப்போஸ் இப்படி நடந்ததா எப்படி இருக்கும்? அந்த லெட்டர் எங்களுக்கு வந்துடுச்சு, 2 மியூட் மட்டும் தான் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அந்த 2 மியூட்டை கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு ரிவைசிங் கமிட்டி, இன்னொரு ரிவைசிங் கமிட்டி போனோம் அப்படின்னு சொல்லி படம் ரிலீஸ் ஆக 2 நாள் முன்னாடி எங்களுக்கு சொன்னா படம் ரிலீஸ் ஆகுமா, ரிலீஸ் ஆகும் போகுமா? படம் ரிலீஸே பண்ண முடியாது. அதாவது ரூல் 23 வித்தின் பிராக்கெட்ல 14ல உங்களுக்கு இருக்கிற சுமோட்டோ பவர், ஒரு தணிக்கை அதிகாரி இல்லாம மேல ஒரு சேர் பர்சன் இருக்கிற ஒரு சுமோட்டோ பவரை யூஸ் பண்ணி நான் ஒரு படத்தினுடைய ரிலீஸையே நான் நிறுத்த முடியும்.
ம்.
என்னன்னா, எனக்கு ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணாரு. எனக்கு ஒருத்தர் கம்ப்ளைண்ட்னா யாரு? எக்ஸாமினிங் கமிட்டி, படம் பார்த்த ஒரு எக்ஸாமினிங் கமிட்டியில இருக்கிற 5 பேர் கொண்ட குழுல 4 பேர் தான் வெளியாள். அந்த 4 பேர்ல ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காரு எனக்கு.
ம்.
அப்போ அந்த ஒருத்தர் அந்த மெயில் லெட்டர் கொடுத்திருக்காரு, இந்த படத்து மேல ஒரு கம்ப்ளைண்ட் தெரிவிச்சிருக்காரு. அது என்ன கம்ப்ளைண்ட்? அதாவது ராணுவத்தினுடைய எம்பளத்தை தவறா யூஸ் பண்ணியிருக்காங்களா? அடுத்த கட்டமா ஒரு ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்டை பாதிக்கிற மாதிரி ஒரு ஓம் என்ற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு. ஏங்க, அந்த படத்துல ஒரு 23 கட்ஸை கொடுத்துருக்கீங்க, இந்த 2 கட்டும் கொடுக்க வேண்டியதுதானே? அதாவது எங்கெல்லாம் வந்து ஓம் இருக்கோ அந்த ஓம் வந்து ரிப்ளேஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். எங்கெல்லாம் அந்த ராணுவ எம்பளம் இருக்கோ அதை மாத்தி போடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதோட முடிஞ்சிடுச்சு. அந்த கட் லிஸ்ட்ல நீங்க அடிஷ்னலா கேட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு புதுசா ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டா மாதிரி இது என்னமோ படமே தடை பண்ண வேண்டிய படம் மாதிரி அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாரா, உடனே வந்து அங்க இருக்கிற ஓவரால் சிஇஓ அவர் படமே பார்க்காம, ஏன்னா அவர் படம் பார்க்கல.
ம்.
நான் கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னா, 22ஆம் தேதி நீங்க படம் பார்த்துட்டீங்க. 22ஆம் தேதி படம் பார்த்த பிறகு நீங்க வந்து அதாவது இந்த படத்துக்கு யூஏ ரேட்டிங் சொல்லி 16+ கட்ஸ் இத்தனைன்னு கொடுத்துட்டீங்க, 23 கட்ஸ்ன்னு கொடுத்துட்டீங்கல்ல.
ம். ம்.
அதுக்கு பிறகு 2 நாட்களுக்குள்ள சொல்லியிருக்கலாம்ல, ஒரு 2 நாள் சொல்லிருக்கலாம்ல அந்த மெம்பர். நான் சொல்றது 15 நாள் கழிச்சு சொல்லுவாரா?
என்ன ஒரு கேள்வி எழுதுனா, parasakthi யும் jananayagan ரெண்டுமே ஒரே நாளில் தான் கொடுக்கப்படுறாங்க. ஆனால் வந்து parasakthi க்கு வந்து அனுமதி கொடுக்கப்பட்டுருச்சு, ஏன் இதுக்கு கொடுக்கல சான்றிதழ் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
விவரம் புரியாதவங்க நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. parasakthi படத்துக்கும் இதே ப்ராசஸ் தான் போயிட்டு இருந்தது. parasakthi படத்துல என்னன்னா, அவங்க வந்து எடுத்த உடனே வந்து இந்த படத்துக்கு நாங்க சென்சர் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, காதல் என்பது பொது உடைமை மாதிரி ஏ சர்டிபிகேட் கொடுக்குற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஓகே.
அவங்க உடனே ரிவைசிங் கமிட்டி போயிட்டாங்க. உடனே
ஏன்ப்பா இவங்க ஏன் போகல சார்?
டைம்ல கொடுக்கல. இந்த ஒரு மெயில் வந்து இவங்க கடைசி நேரத்துல 9ஆம் தேதி படம் வெளியாக சொல்லும் போது 5ஆம் தேதி தான் ரிவைசிங் கமிட்டி சொல்றாங்க. ஆனா parasakthi படத்துக்கு 26ஆம் தேதி சொல்லிட்டாங்க ரிவைசிங் கமிட்டி போகணும்னு சொல்லிட்டு. ஏன்னா parasakthi படம் வந்து 22ஆம் தேதி அப்படி அப்ளை பண்ணும்போது உடனே வந்து இவங்க என்ன சொல்லிட்டாங்க, எங்களால சர்டிபிகேட் கொடுக்க முடியாது சொல்லும் போது அவங்க ரிவைசிங் கமிட்டி போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிவைசிங் கமிட்டி போயிட்டாங்க.
ம்.
ரிவைசிங் கமிட்டி 23ஆம் தேதி 24ஆம் தேதி அவங்க அப்ளை பண்ணிட்டாங்க. அது பிறகு 26ஆம் தேதி 27ஆம் தேதி பார்க்க வேண்டிய படம் டிலே டிலே கடைசியில ஒரு 29ஆம் தேதி அப்படி வாக்குல அவங்க வந்து ரிவைசிங் கமிட்டி பார்த்துட்டாங்க. ரிவைசிங் கமிட்டி பார்த்த பிறகு டிலே ஆயிட்டு இருக்கு. எது parasakthi படத்துக்கு ரிவைசிங் கமிட்டி பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு டைம் இருந்தது. அந்த டைம் காரணம்னா அவங்க சென்சர் போகும்போதே அவங்க வந்து இந்த மாதிரி கொடுக்க முடியாதுன்னு வரும்போது உடனே ரிவைசிங் கமிட்டி ஓகேன்ட்டாங்க. அந்த டைம் ஃப்ரேமை வந்து jananayagan படத்துக்கு கொடுக்கல. அவங்க என்னன்னா படம் பார்த்து 22ஆம் தேதி அன்னைக்கு மெயில் அனுப்பிச்சாங்க பாத்தீங்களா, அதுக்கு பதிலு ரிவைசிங் கமிட்டி போனோம்னு அப்பயே மெயில் கொடுத்துருந்தாங்க வச்சுங்க. இந்த படக்குழு எப்படி வந்து parasakthi படக்குழு போனாங்களோ அதே மாதிரி ரிவைசிங் கமிட்டி ஓகே சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்க கிட்ட டைம் இருந்தது. இவங்க ஏன் இப்ப கோர்ட்டுக்கு போனாங்கன்னா, நீங்க 5ஆம் தேதி எனக்கு அனுப்புறீங்க, நீங்க 5ஆம் தேதி அனுப்பிச்சிங்கன்னா நான் எப்படி ரிவைசிங் கமிட்டி போக முடியும்? 5ஆம் தேதி அப்படின்றது எனக்கு இருக்கிற டைம் ஃப்ரேம்ல பாத்தீங்கன்னா ஒரு 4 நாட்கள் தான். இப்ப 4 நாட்களை வச்சுக்கிட்டு நான் 9ஆம் தேதி படம் ரிலீஸ் வச்சுக்கிட்டு நான் எப்படி ரிவைசிங் கமிட்டி 5ஆம் தேதி நீங்க மெயில் கொடுத்தீங்கன்னா ஓகே ரிவைசிங் கமிட்டி போலாம்னு சொல்ல முடியும்?
சார், இப்போ உயர்நீதிமன்றமே கேள்வி எழுப்பியிருக்காங்க. 15 நாள் எதுக்காக நீங்கள் வந்து படத்தை வந்து 15 நாள் கழிச்சு ரிலீஸ் பண்ண என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்கள் தணிக்கை சான்றிதழ் வராமல் ஜனவரி 9 தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லி நீங்கள் எப்படி அறிவிச்சிங்க? உங்களுடைய அவசரத்துக்காகலாம் நாங்கள் தீர்ப்பு வழங்க முடியாது அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க சார்.
ரெண்டு விஷயத்துல பார்க்கணும். ஒண்ணு வந்து எத்தனை டைம் ஃப்ரேம்குள்ள நான் ஒரு படத்துக்கு சென்சருக்கு அப்ளை பண்றோன்னு. நான் இதுக்காக தான் போட்டிருந்தேன். பெரிய படங்கள்லாம் எடுக்கிற எல்லா தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் என்ன பண்ணேன்னா ஒரு படத்தை 45 60 நாட்களுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிடணும். அப்ப என்ன ஆயிடும்னா உங்களுக்கு அவங்க பார்த்துட்டு பிரச்சனை கிரியேட் பண்ணணும்னு நினைச்சாலும் ரிவைசிங் கமிட்டி தான் அவங்க சொல்ல முடியும்.
ஆமாம்.
ரிவைசிங் கமிட்டி 10 நாளுக்குள்ள அவங்க போடுவாங்க. இல்ல 15 நாளுக்குள்ள போட்டாலும் நம்ம படம் எப்படியாவது கிளியர் ஆகி சென்சர் கிளியர் ஆகி வந்துடும். நீங்க ஒரு 30 நாட்கள் முன்னாடி தான் இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா 22ஆம் தேதி தான் சென்சர் ப்ராசஸ் இனிஷியேட் ஆகுது. 18ஆம் தேதி அப்ளை பண்றாங்க, 22ஆம் தேதி பாக்குறாங்க. 18ல இருந்து 9 நாள் வச்சுக்கலாம் படம் ரிலீஸ். எத்தனை நாள் இருக்கு உங்களுக்கு?
ம்.
13 + 8 நாள், 21 நாட்கள் முன்னாடி தான் நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்க.
எஸ்.
இந்த டைம் ஃப்ரேமை தான் அவங்க உங்களுக்கு அகேன்ஸ்டா யூஸ் பண்ணிட்டாங்க.
பாலிவுட்லலாம் 60 நாள் முன்னாடியே வந்து படக்குழுக்கு அனுப்புறாங்க, தணிக்கை குழுக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து சான்றிதழ் வாங்கி அவங்க ப்ராப்பராக பண்ணுறாங்க. ஏன் தமிழ் சினிமாவில் மட்டும் உள்ள தாமதம் சார்?
சென்சர் ப்ராசஸை அவங்க முதல்லயே கிளியர் பண்ணிடுறாங்க. அதனால ரிலீஸ் டேட் என்பதுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. இன்ஃபேக்ட் இன்னைக்கு வரையும் பாத்தீங்கன்னா இந்தி சினிமால எந்த திரைப்படத்துக்கு இந்த மாதிரி வந்து சென்சர் ஆகல, அதனால படம் டிலே ஆயிடுச்சு அப்படின்ற இதுவே வராது. அவங்க முதல்ல சென்சர் வாங்கிட்டு தான் அவங்க வந்து ரிலீஸ் போவாங்க. இப்ப நீங்க எடுத்தீங்கன்னா ஹாலிவுட் சினிமாலாம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் முன்னாடி ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்றாங்க. அவதார் 3க்கு பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் முன்னாடி ரிலீஸ் டேட் போடுவாங்க. அப்போ அவங்க எந்த அளவு ப்ரிப்பேர்டா இருக்காங்க பாருங்க. 3 மாசம் முன்னாடியே சென்சருக்கு அப்ளை பண்ணுவாங்க. இந்த படம் பொறுத்தவரை என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க யூஸ்வலா ஒரு ப்ராசஸ் மூலமா கடந்துடலாம். அதாவது இப்ப ரெகுலரா சினிமாவுக்கு ப்ராசஸ் நம்ம நான் சொன்ன பாத்தீங்களா, ஒரு 10 நாள் முன்னாடி அப்ளை பண்ண போறோம், நம்மளுக்கு சென்சர் கையில கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் மாதிரி ஒரு 18 நாளுக்கு முன்னாடி இவங்க அப்ளை பண்ணதான் இவங்களுக்கு பெரிய பிரச்சனையா வந்து விடிஞ்சிடுச்சு.
ம். ஓகே.
ஆக்சுவலி இவங்க இதை வந்து ஒரு 45 நாளுக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருந்தாங்க வச்சுங்க, இவங்க என்னதான் பிரச்சனை கொடுக்கணும்னு நினைச்சாலும் ப்ராசஸ் மூலமா கிரியேட் பண்ண முடியாது. என்ன மேக்ஸிமம் நீங்க பண்ண முடியும்?
ம், ம்.
5 நாள் கழிச்சு ரெஸ்பாண்ட் பண்றேன்னு சொல்ல முடியும். ஓகே பண்ணிக்கப்பா, 45 நாள் முன்னாடி அப்ளை பண்ணியிருந்தா என்ன நடந்திருக்கும்? 5 நாள் டைம் எடுத்து தான் உங்களுக்கு அப்ளை பண்ணோம்னா அவங்க என்ன பண்ணாங்க, தற்கால அப்ளை பண்ணிட்டாங்க. தற்கால்னா 3 மடங்கு பேமெண்ட் கொடுத்து அப்ளை பண்ணிட்டாங்க. அப்போ இவங்களால அவ்வளவு நாள் எடுக்க முடியாது.
ம்.
15 நாள் முன்னாடி 5 நாள்லயே கொடுக்கணும் சென்சருக்கு, அதாவது Examining committee.
ம்.
Examining Committee பார்த்த பிறகு 20 நாட்களை ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படின்றது யூஸ்வலா நீங்க வந்து நார்மலா அப்ளை பண்ணீங்கன்னா.
okay.
இவங்க தற்கால அப்ளை பண்ணது 3 நாட்கள்லயே பார்க்கணும் ரிவைசிங் கமிட்டி. அப்ப என்ன இருக்குன்னா மேக்ஸிமம் போனா ஒரு 15-20 நாட்களுக்குள்ள இந்த ஹோல் ப்ராசஸ் முடிச்சிருக்க முடியும். ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு ரொம்ப ஷார்டஸ்ட் பீரியட், அதுல வேற மறக்காதீங்க, நடுவுல நிறைய ஹாலிடேஸ் இந்த பீரியட்.
ம், ம்.
26ஆம் தேதி கிறிஸ்மஸ், 25 கிறிஸ்மஸ் ஹாலிடே, 1ஆம் தேதி நியூ இயர் ஹாலிடே, இத்தனை ஹாலிடே நடுவுல தான் இந்த படத்துக்கு வந்து அவங்க ஒரு 18-20 நாள் முன்னாடி தான் அப்ளை பண்றாங்க. அதை சென்சர் போர்டுல வந்து கரெக்டா யூஸ் பண்ணிடுறாங்க.
ஓ.
ஒரு திரைப்படத்தை பார்த்துட்டாங்க, தற்கால் அப்ளை பண்ண தொட்டு 4 நாள்லயே பார்த்துட்டாங்க. தற்கால் தான் 18ஆம் தேதி அப்ளை பண்ணா 22ஆம் தேதி ஏன் பார்த்தாங்க? தற்கால அப்ளை பண்ண தொட்டு 3 மடங்கு பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த 22ஆம் தேதி படம் பார்த்து இவங்க கன்ஃபார்ம் பண்ண பிறகு இந்த படத்துக்கு யூஎஸ் சர்டிபிகேஷன் நாங்க கொடுக்குறோம், அது பிறகு நாங்க வந்து இந்த மாதிரி நீங்க இந்த கட்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி எங்களுக்கு படத்தை கொடுங்க அப்படின்னு மெயிலும் அனுப்பிடுறாங்க. அதுக்கு பிறகு ஒரு மெம்பர் லெட்டர் அனுப்புறாருன்னா எப்போ அனுப்புவாரு?
ம்.
என்னுடைய பாயிண்ட் என்னன்னா 10 நாள் கழிச்சு அனுப்புவாரா மெயில்? அப்ப அது வரையும் நீங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்களா? இப்போ இதனாலதான் இந்த படக்குழு வந்து கோர்ட்டுக்கு போனாங்க. ஏன்னா எங்களுக்கு இவ்வளவு டைம் எடுத்துட்டு நீங்க வந்து ரிவைசிங் கமிட்டி போக சொல்றீங்க, எங்கிட்ட டைம் இல்ல, 9ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகணும், 500 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம், நீங்க உடனே கிளியரன்ஸ் கொடுங்க, ஏன்னா நீங்க 22ஆம் தேதி எங்களுக்கு மெயில் கொடுத்துட்டீங்க, சோ நாங்க 24ஆம் தேதி சப்மிட் பண்ணிட்டோம், கட் லிஸ்டும் சப்மிட் பண்ணிட்டோம், அப்படி இருக்கும்போது நீங்க இப்படி பண்ணீங்கன்னா எங்களுக்கு வந்து சென்சர் கொடுங்க அப்படின்னு அவங்க வந்து கோர்ட்டுக்கு போனாங்க. இப்போ இவங்க கோர்ட்ல என்ன சொல்றாங்க, சேர்பர்சன் அதாவது சேர்மன் வந்து கிளியரா சொல்லிட்டாரு ரிவைசிங் கமிட்டின்னு, சுமோட்டோ ஆர்டிகல் அந்த ரூல் 24/3 படி 13 படி அவருக்கு அந்த பவர் இருக்கு, அந்த பவர்ல அவர் ரிவைசிங் கமிட்டி சொல்லிட்டா நீங்க ரிவைசிங் கமிட்டி போய் தான் ஆகணும் அப்படின்ட்டாரு. இப்போ இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, நீங்க ஃபர்தர் ஃபைனலா ஹைகோர்ட்ல நடந்ததை பார்க்காதீங்க, ஃபர்ஸ்ட் நடந்தது சிங்கிள் பெஞ்சில் என்ன நடந்தது பாருங்க. ஜஸ்டிஸ் ஆஷா முன்னாடி நடந்த, பிடி ஆஷா முன்னாடி நடந்த ஆர்குமெண்ட்ல கிளியர் கட்டா ஜஸ்டிஸ் பிடி ஆஷா சொல்லியிருக்காங்க, எப்போ நீங்க வந்து ஒரு மெயில் அனுப்பிச்சிட்டீங்களோ, 22ஆம் தேதி மெயில், உங்க எக்ஸாமினிங் கமிட்டி தான் படம் பார்த்திருக்காங்க, உங்க ஆபீஸ்ல இருந்தா மெயில் போயிருக்கு. அதாவது இந்த படத்துக்கு நாங்க யூஎஸ் சர்டிபிகேட் கொடுக்குறோம் சொல்லிட்டு எப்போ அதை கொடுத்துட்டீங்களோ அதையே நீங்க நல்லிஃபை பண்ணி நான் விட்ரா பண்றேன்ற மாதிரி, அதாவது சுமோட்டோ அப்படின்வாங்க, சொந்தமா நீங்களே ஒரு முடிவு எடுத்துட்டு ஒரு திரைப்படத்துக்கு நான் எந்த ரிவைசிங் கமிட்டி போகணும்னு சொல்றது எந்த வகையிலுமே நியாயம் கிடையாது. இது வந்து ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமா மாறிடும். அது பிறகு பல படங்களுக்கு என்ன ஆகும்னா, இந்த மாதிரி மெயில் வந்த பிறகு நீங்க திருப்பி ரிவைசிங் போகணும்னு சொல்ல முடியும். அப்போ எந்த ப்ரொடியூசருக்குமே ஒரு கேரண்டி இருக்காது.
கண்டிப்பாக.
அதாவது ஒரு சென்சர் கம்ப்ளீட் ஆச்சா இல்லையான்ற ஒரு நம்பிக்கை வராது. அதனால இது வந்து அப்நார்மலா ஒரு ஆக்டிவிட்டியா இருக்கு. இந்த அப்நார்மல் இது நீங்க பண்ண தேவையில்லை. ஏற்கனவே நீங்க ஒத்துக்கிட்டீங்க, மெயில் கொடுத்துட்டீங்க, அதனால நீங்க வந்து வாக்கு கொடுத்த மாதிரி தான். நம்ம தமிழ்ல சொல்லுவோம்ல, நீங்க தான் வாக்கு கொடுத்துட்டீங்கல்ல, வாக்குன்னா நான் சொல்றது ரைட்டிங்லேயே கொடுத்துட்டீங்க. வாக்கு கொடுத்த பிறகு எதுக்கு நீங்க அதை விட்ரா பண்ணிட்டு திருப்பி ஒரு ப்ராசஸ் உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க? அதனால வேண்டாம், ஒரிஜினலா எப்படி கொடுத்தீங்களோ அதுபடி எக்ஸாமினிங் கமிட்டி உத்தரவுப்படி நீங்க வந்து மெயிலும் கொடுத்துட்டீங்க, இந்த படத்துக்கு சென்சர் கொடுங்கன்னு சொன்னாங்க. ஆனா அடுத்ததா உடனே வித்தின் 20 நிமிஷத்துக்குள்ள அவங்க வந்து ஹைகோர்ட் பெஞ்சுக்கு அப்ளை பண்றாங்க. சீஃப் ஜஸ்டிஸ் இருக்காரு. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு நீங்க டைமே கொடுக்கல, ஜட்ஜ் வந்து டைமே கொடுக்கல ரெஸ்பாண்ட் பண்றதுக்கு, வித்தின் நோ டைம்ல உடனே ஆர்குமெண்ட் பண்ணி இதுக்கு கேஸ்க்கு வந்து ஜட்மெண்ட் வந்துடுச்சு, எங்களுக்கு டைம் ஃப்ரேம் கொடுக்காத தொட்டு யூஸ்வலா ஒரு திரைப்படத்தை ரிலீஸ் டேட்டே அவங்க அனௌன்ஸ் பண்ணக்கூடாது. அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு இது மாதிரி ப்ரெஷர் போடுறாங்க, சிஸ்டத்தை மேல ப்ரெஷர் போடுறாங்க. அதெல்லாம் நீங்க படிக்கும்போது நீங்க பார்க்கலாம் ஆர்குமெண்ட்ல, எந்த சிஸ்டத்து மேல நீங்க ப்ரெஷர் போட முடியாது, அது வந்து உண்மை. சிஸ்டத்து மேல ப்ரெஷர் போட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ண நினைக்கிறாங்க, எங்களுக்கு ஆர்குமெண்ட் பண்றதுக்கு டைம் கொடுக்கலன்ற ஒரு பெரிய பாம் அங்க போட்டாங்க. எங்களுக்கு டைம் இல்லாம நாங்க எப்படி வந்து கவுண்டர் பண்ண முடியும் ப்ராப்பரா? அதை மீறி வந்து சிங்கிள் ஜட்ஜ் வந்து ஜட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, அதனால ஸ்டே பண்ணுறோம்னு சொன்னாங்க. சீஃப் ஜஸ்டிஸ் அதை தான் நான் அதை படிச்சுட்டு இருந்தேன், கடைசியா அதை தான் படிச்சுட்டு நான் தூங்க போனேன். எனக்கு ஒரே அதிர்ச்சி என்னன்னா, அவங்க அந்த டைம் ஃப்ரேம் மட்டும் யூஸ் பண்றாங்களே தவிர சிங்கிள் ஜட்ஜ் என்ன சொன்னாரு, ஒரு ஆர்டர் வந்து 22, 24 அன்னைக்கே பாஸ் பண்ணியாச்சு, ஒரு திரைப்படத்துக்கு சென்சர் சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சுன்னு. ஆனா அதையே அவங்க வந்து விட்ரா பண்ணி சுமோட்டோல மாத்துறாங்கன்றதுக்கு டாபிக்கல் டிஸ்கஷனுக்கு போக விடல, டைமே கொடுக்கல எங்களுக்கு, டைம் கொடுக்காத போது உடனே ஸ்டே கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க.
ம்
அப்போ ஹைகோர்ட் ஜட்ஜ் அந்த பெஞ்ச் என்ன சொல்லுது, சீஃப் ஜஸ்டிஸ் இல்ல கண்டிப்பா ஒரு நிர்வாகம், அதாவது அரசு நிர்வாகத்துக்கு டைம் கொடுக்காம டைம் ஃப்ரேம்ல அவங்களுக்கு டைம் இருக்கு, அந்த டைம் ஃப்ரேமுக்கு நீங்க வந்து ஒரு அனுமதி கொடுக்காம நீங்க பாட்டு இஷ்டத்துக்கு உடனே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க சொல்ல முடியாது. அதனால வந்து இப்போது 21ஆம் தேதி ஹீரிங் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க. இப்ப படக்கூட ஒரு வழியே இல்லாம அடுத்தது சுப்ரீம் கோர்ட் வந்து திங்கட்கிழமைக்கு போறாங்க. அப்போ இந்த ஹோல் ப்ராசஸ்ல பாதிக்கப்பட போறது படம். இந்த பொங்கல்ல இந்த படம் வர முடியாது. ஏன்னா மண்டே அன்னைக்கு வந்து கோர்ட்டுக்கு போனாலும், மண்டே வந்து 12ஆம் தேதி கோர்ட்டுக்கு போனாலும் அந்த ஹியரிங் போயிட்டு தான் இருக்கும். லிஸ்டிங் எப்போ பண்ணுவாங்க தெரியாது. 12ஆம் தேதி அவங்க அப்ளை பண்ணுவாங்க, அது லிஸ்டிங் எப்போ வரும் தெரியாது. லிஸ்டிங் வந்து 13ஆம் தேதி வரலாம், இல்ல அது ஒரு 14ஆம் தேதி ஒரு நாள் லீவ் இருக்கு, அது ஒரு 15ஆம் தேதி இல்ல 16ஆம் தேதி வரலாம்.
ம்
அது ஆர்குமெண்ட் எப்போ முடிஞ்சு எப்போ படத்தை கொண்டு வருது, அப்போ பொங்கல் ஹாலிடேவை மொத்தமா இந்த படம் இழந்துரும்.
முடிஞ்சிடும்.
ஸோ ஒரு மிகப்பெரிய இழப்பை கிரியேட் பண்ணிட்டாங்க. அடுத்ததா இப்படி போற போக்க பார்த்தா இது வந்து பெரிய லாங் ப்ராசஸா போயிடும் போல இருக்கு. இந்த படத்தை வந்து எப்படியாவது இப்போ வெளிவரக்கூடாது, தாமதமாய் வரட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு நோக்கத்தோடவே இந்த படத்துக்கு பல எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கு, பல டிலேகள் வந்துட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
நடிகர் சிவகார்த்திகேயன் சொல்லியிருக்காரு, தணிக்கை குழு வந்து உறுப்பினர்கள் அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப வந்து கட்டு பண்ணுவாங்க. எங்களுடைய படத்துக்குமே 25 கட்டுக்கு மேலே பண்ணியிருக்காங்க, நாங்கள் எதிர்பாராத இடத்துக்கு மேலாம் கட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தணிக்கை குழு எதன் அடிப்படையில் அந்த கட்லாம் பண்ணுறாங்க? அவங்களுக்குன்னு ஒரு புரோட்டோகால் இருக்கும்ல, அந்த ஃபார்மேட்டை தான் பண்ணுறாங்களா? jananayagan முறைப்படி வந்து தணிக்கை குழு வந்து அவங்க முறைப்படி பார்த்து சென்சாரில் வந்து கட் பண்ணியிருக்காங்களா, இல்லை திட்டமிட்டு இந்த படத்தை நம்ம முடக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கோடு செயல்பட்டுருக்காங்களா?
இல்ல, ரெண்டு படத்துக்குமே கட்டு வந்து 25 கட்டு கொடுத்துருக்காங்க. அந்த படத்துக்கு 27 கட்டு, jananayagan படத்துக்கு 25 கட்டு கொடுத்துருக்காங்க. லிஸ்ட் பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து என்னன்னா அந்த டைரக்டர் வந்து ஒத்துக்கிட்டாங்க. அந்த டைரக்டர் ஒத்துக்கிட்டு சரி ஓகே நான் கட் பண்றேன்னு சொல்லிட்டு, இங்க ப்ராப்ளமே என்ன தெரியுமா, அந்த கட்ஸை வந்து ஒத்துக்கிறது இல்ல. அதே மாதிரிதான் jananayagan படக்குழுவும் ஒத்துக்குச்சு. சரி ஓகே நீங்க 27 கட்டு கொடுக்குறீங்களா, நான் 27 கட்டும் ஒத்துக்கிறேன், அதுல இந்தந்த வயலன்ஸ் எல்லாம் குறைக்கணும்னு சொல்றீங்க, இதெல்லாம் நாங்க பண்றோம்னு சொல்றோம். ஆனா எந்த டைம் ஃப்ரேமுக்குள்ள எங்களை பண்ண சொல்றீங்க, அதுதானே முக்கியம். இப்போ parasakthi படத்தை கம்பேர் பண்றது சொல்றேன். parasakthi படக்குழுக்கு வந்து போன உடனே சென்சருக்கு எக்ஸாமினிங் கமிட்டி போன உடனே அவங்க சென்சர் சர்டிபிகேட் ஒத்துக்கல. உடனே ரிவைசிங் கமிட்டிக்கு அவங்க அப்ளை பண்றாங்க. ரிவைசிங் கமிட்டிக்கு படம் போகுது. ஸோ 24 25க்குள்ளேயே ரிவைசிங் கமிட்டி போற அந்த ஒரு டைம் ஃப்ரேம் parasakthi படக்குழுக்கு இருந்தது. ஆனா இவங்களுக்கு ரிவைசிங் கமிட்டி போறது எப்பன்னா அதே ஒரே டைம் ஃப்ரேம்ல தான் ரெண்டு பேரும் அப்ளை பண்றாங்க படத்துக்கு. இப்ப இந்த படக்குழு அப்ளை பண்றதுக்கு டைமே கொடுக்கல. என்ன காரணம்னா, இதே படம் 22 படம் பார்த்த பிறகு 24 வந்து லெட்டர் அனுப்பி மெயில் அனுப்பின பிறகு 26ஆம் தேதியோ இல்ல 28ஆம் தேதியோ அவங்க வந்து உடனே வந்து ரிவைசிங் கமிட்டி போகணும்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையே இல்லை. ஏன்னா 2ஆம் தேதி பார்த்திருக்கலாம், இல்ல 2ஆம் தேதி ஒரு நாள் தான், 1ஆம் தேதி தான் லீவு, 2ஆம் தேதி படம் பார்த்திருக்கலாம், 3 4 இல்ல 5ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு இது கிளியரன்ஸ் வந்துட்டு இருக்கும் ரிவைசிங் கமிட்டியில. அவங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லாம பரவாயில்ல ரிவைசிங் கமிட்டி ஃபேஸ் பண்ணிடலாம் பார்த்திருக்கலாம். சோ இந்த படத்தை பொறுத்தவரையும் ஒரு 10 நாட்கள் கழிச்சு, அதாவது 24ஆம் தேதிக்கு பிறகு 24 வர வேண்டிய சென்சர் சர்டிபிகேட் 10 நாள் கழிச்சு 5ஆம் தேதி ரிவைசிங் கமிட்டி போகணும்னு சொல்றது மட்டும்தான் பிரச்சனை. ஏன் தாமதப்படுத்தினாங்க? இவ்வளவு தாமதம் பண்ணி இந்த படம் ரிவைசிங் கமிட்டி வரும் அப்படின்னு சொன்னதுதான் இந்த படத்துக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இவங்க மட்டும் ப்ராப்பரா முதல்லயே வந்து censor board வந்து படம் எப்ப பார்த்துட்டாங்களோ, எப்ப மெயில் அனுப்பிச்சாங்களோ, அது பிறகு நாங்க ரிவைசிங் கமிட்டி இந்த படத்துக்கு போகணும்னு டிசைட் பண்றாங்களோ, அப்ப உடனே அவங்க வந்து ஒரு மெயில் கொடுத்திருந்தாங்கன்னா ரிவைசிங் கமிட்டிக்கு இந்த படக்குழுக்கும் எந்த பிரச்சனை வந்திருக்காது, இந்த படமும் தாமதமா இருக்காது.
இப்போ படத்துக்கு இவ்வளோ சிக்கல்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. விஜய் அவர்களுக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது. அவருடைய தலைவா படமாக இருக்கட்டும், கத்தி படமாக இருக்கட்டும், மெர்சலாக இருக்கட்டும், சர்க்காராக இருக்கட்டும், இப்போ கடைசியாக வந்த எல்லா படங்களுமே அவருக்கு நெருக்கடி கொடுக்கதாப்பட்டிருக்கு சார். எல்லா படத்துக்கும் வாய் திறந்து பேசின விஜய் அவர்கள் இந்த படத்துக்கு ஏன் பேசாமல் அமைதியாக இருக்காரு? சிவகார்த்திகேயன் கூட வந்து ஒரு படி மேலே வந்து பேச ஆரம்பிச்சிடறாரு. விஜய் ஏன் அவ்வளோ மௌனமாக இருக்காரு நினைக்கிறீங்க?
இப்ப பேசினாருன்னா எல்லாம் சொல்லுவாங்க, நீங்க வந்து உங்களுடைய படத்தினால தான் பேசுறீங்க, பல படங்களுக்கு நடந்திருக்கு, நீங்க லிஸ்ட் எடுத்து பாருங்களேன், நீங்க விஸ்வரூபம் படத்துக்கு நடந்திருக்கு, தக்லைஃப் நடந்திருக்கு, கமலஹாசன் அவர்களுக்கு இப்படி எல்லாம் நடந்திருக்கு, அந்த திரைப்படம் வெளியாகிறதுக்கு வந்து இந்த மாதிரி தடைகள் வந்த போது நீங்க வந்து எதுவுமே பேசல, உங்க திரைப்படத்துக்கு வரும்போது மட்டும் பேசுறீங்களே, அப்ப நீங்க செல்பிஷா இல்லையா? நீங்க இவ்வளவு பெரிய அரசியல்வாதியா இருக்கும்போது, இவ்வளவு அரசியல்வாதியா மாறணும்னு நினைக்கும் போது நீங்க எப்போ வந்து மத்தவங்களுக்காக குரல் கொடுத்தீங்க அப்படின்ற கேள்வி வருமா இல்லையா?
இல்லை, இப்போதான் என்ன கேள்வி வருதுன்னா, நீங்கள் முன்னாடிலாம் நடிகராக இருந்தீங்க, இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவர், உங்கள் படத்துக்கே உங்களால் திறம்பட நீங்கள் வாய் திறந்து உங்களால் பேச முடியலையா, தைரியம் இல்லையா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
இப்ப பேசவே முடியாது. காரணம் என்னன்னா, இப்ப பேசினாரா செல்பிஷ் ஆயிடும். சுய காரணங்களுக்காக உங்களுடைய படம் பாதிக்கப்படும் போது மட்டும் தான் நீங்க பேசுறீங்க, மத்தவங்க படம் பாதிக்கப்படும் போது நீங்க பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீங்க என்ன அரசியல்வாதி, மத்தவங்களுக்கு மக்களுக்காக நிக்க வேணாமா, ஒரு சினிமா துறையை சார்ந்தவருக்காக நீங்க நிக்க வேணாமா, அப்படியெல்லாம் நீங்க நிக்காம உங்க திரைப்படம் பாதிக்கப்படும் போது மட்டும் பேசுறீங்களே அப்படின்ற மாதிரி பேசிடுவாங்க. சோ அதை அவாய்ட் பண்றதுக்காக தான் அவர் வந்து கம்ப்ளீட்டா சைலண்டா இருக்காரு. அது உண்மையிலேயே கரெக்ட் தான்.
9ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகணும்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் அது ரிலீஸ் ஆகலை. அதன் பிறகு வந்து ஒரு தனி நீதிபதி சொன்னார், அதை ஏற்க முடியாது சொல்லி அவங்க மேல்முறையீடு போயிட்டு இப்போ 21ஆம் தேதி மாற்றி வச்சிருக்காங்க. 21ஆம் தேதிக்கு அப்புறமாச்சும் படம் ரிலீஸ் ஆகுமா, இல்லை இந்த மாதம்லாம் முடிஞ்சிருமா சார்?
21ஆம் தேதி ஹியரிங் தான் வரும். ஹியரிங்ல வந்து ரெண்டு பேரும் அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுவாங்க. ஜட்மெண்ட் உடனே வருமான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஜட்மெண்ட் வந்து எப்போ வரும் நம்மளால இப்ப கணிக்கவே முடியாது. அது வந்து அவங்க கிட்ட தான் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நல்ல வீக்கெண்ட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இந்த தீபாவளி, சாரி பொங்கல் வீக்கெண்ட். இந்த பொங்கல் வீக்கெண்ட் ஒரு 10 நாட்கள் இருந்தது, அது மொத்தமா போயிடுச்சு கையில விட்டு. இப்போ பொங்கல் வீக்கெண்ட் இனிமே மறந்துடுங்க. 21ஆம் தேதினா 19 தேதி தான் அடுத்த ஹியரிங் ஆரம்பிக்கும் போது, 21ஆம் தேதி ஆரம்பிக்கும் போதுன்னா 19 நாள் வரையும், அதாவது 19ஆம் தேதி இருந்த ஒரு லீவ் நாட்கள் மொத்தமா கைவிட்டு போயாச்சு. இப்போ அடுத்ததா இருக்கிற ஒரு லீவ் நாட்கள் எது பாத்தீங்கன்னா 26 ரிபப்ளிக் டே ஹாலிடே. இப்போ இந்த படம் ஒரு 23ஆம் தேதி வெளியானா 23, 24, 25, 26 ஒரு 5 நாட்கள் இந்த படம் வந்து மிகப்பெரிய வசூல அடைய முடியும். ஆனா அதுக்கும் இப்ப வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னா 21ஆம் தேதி தான் நெக்ஸ்ட் ஹியரிங்னா 23 எப்படி படம் வெளியாகும்? அப்ப நீங்க எந்த வகையிலுமே இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட போறது இல்ல. 21 தேதி பாருங்க, புதன்கிழமை ஹியரிங் போட்டிருக்காங்க. அடுத்த ஹியரிங் எப்ப போட்டிருக்காங்க? புதன்கிழமை 21. 21 போட்டீங்கன்னா ஃப்ரைடேன்றது முடிஞ்சிருச்சு. உங்களால வந்து கண்டிப்பா சர்டிபிகேஷன் வரும்னு எதிர்பார்க்க முடியாது. 23ஆம் தேதி அந்த வீக்கெண்ட் ஃப்ரைடே இந்த படம் வெளியாகிட நம்பலாம். இப்ப 21 போட்டாங்கன்னா கண்டிப்பா 23 எல்லாம் பாசிபிளே கிடையாது. இப்ப படம் வெளியாகிறது 23ஆம் தேதி பாசிபிலிட்டி இல்ல.
சார், அயல் நாட்டில் இருந்தாலும் கூட உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களை நேர்காணல் கொடுத்துருக்கீங்க, நிறைய தகவல் எங்கிறத பகிர்ந்துருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி சார்.
Thank you, thank you.
Saattai எடுத்து நாட்டை திருத்து.